நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து இதில் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டில் பெரிய இசை ஜாம்பவான்களாகிய இளையராஜா, SPB, சித்ராம்மா, ஜானகி அம்மா போன்றவர்களுடைய பாடலை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமாக பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழ்மையான நிலையில் இருக்க திறமையான போட்டியாளர் தான் John Jerome. அப்படிப்பட்ட நம்ம John Jerome அவர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாசிக்கான பாடலை எடுத்து அதை Unplugged வெர்ஷனாக பாடி சாம சூப்பராக தெறிக்க விட்டுருக்காரு. நம்ம சூப்பர் சிங்கர்ல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்க பல முக்கியமான போட்டியாளர்களை மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து Unplugged சிங்கிங்கா, அதாவது எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இல்லாம எந்த ஒரு ஆம்பிளிஃபிகேஷனுமே இல்லாம ரொம்பவே ஆர்கானிக்கான முறையில பாட வச்சு அசத்திருக்காங்க. அந்த வகையில இந்த வாரம் நம்ம John Jerome அவர்கள் மோகனுடைய ரெட்டைவால் குருவி படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில KJ Yesudas அவர்கள் பாடிய ராஜராஜ சோழன் நான்ற மெகா ஹிட்டான கிளாசிக் பாடலை எடுத்து அது Unplugged வெர்ஷன்ல ரொம்பவே சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அந்த பாடலை கேட்கும் போது ரொம்பவே இனிமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கருடைய இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல இளையராஜா மற்றும் SPB பாடல்கள் அதிகமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க John Jerome பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த Unplugged சிங்கிங்ல மக்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச இளையராஜாவுடைய ராஜராஜ சோழன் நான்ற பாடலை எடுத்து அதை சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.